தம்பி, சர்வர் டவுனாக இருக்கு, நாளைக்கு வரும்போது காசு பே பண்ணுறேன்ப்பா.
சரிங்கண்ணே, இதெல்லாம் இருக்கு, நாளைக்கு வரும்போதே கொடுங்க.
சரி தம்பி, வரேன் தம்பி.
தம்பி என்னாச்சு, டைம் ஆகுதா? இன்னொரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அதான் முடிச்சுட்டு பண்ணிடலாம்.
இல்லைண்ணே, என்கிட்ட ஒரு காசு இல்லையா, அதான் ஃப்ரெண்டு கிட்ட காசு கேட்டேன், அவனும் இல்லைன்ட்டான். நாளைக்கு தான் எனக்கு ஒரு சேலரி, அதனால் நாளைக்கு வந்து வெட்டிடுறேண்ணே.
இதெல்லாம் இருக்கு, நாளைக்கு வரும்போது கொடு, அப்படி இல்லையா அது தோட்டி வரும்போது கொடு. வெயிட் பண்ணி வெட்டணும் பாப்பா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஏ விஜய், சீக்கிரம் முடிச்சுட்டு ஒரு பண்ணுடா.
அண்ணே, அவன் முடி வெட்டாதானே?
ஏன்?
நோ, அவனை பார்த்தாலே தெரியல, அவங்களால முடி வெட்ட காசு இல்லை போலண்ணே. உங்கள்கிட்ட ஃப்ரீயாக முடி வெட்ட பிளான் போடுறான் அவன்.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னாரு நாளைக்கு வந்து தரேன்னு, அப்படி எதுவும் சொல்லவே இல்லை.
நோ, அவர் பார்த்தாலே தெரியல, கைத்தில் செயின், கையில் பிரேஸ்லெட்டு, ஐஃபோனு, பார்க்கவே ரிச்சியாக இருக்காருண்ணே. ஆனால் இவனை பாரு, அப்படியா தெரியுது.
டேய், அவன் நம்மளை ஏமாத்தணும் முடிவு பண்ணியிருந்தா ஹேர் கட்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்ககிட்ட காசு இல்லைன்ற விஷயத்த சொல்லியிருப்பான். அவன் நம்மளை ஏமாத்தக்கூடாதுன்னு நினச்சதால தான் ஹேர் கட்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்ககிட்ட காசு இல்லைன்ற விஷயத்த நம்மக்கிட்ட சொல்கிறான். டேய் விஜய், எப்பயுமே தெரிஞ்சுக்கோ, ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்றது அவனோட தோற்றத்தை வச்சோ அவன்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நீ முடிவு பண்ணக்கூடாது, அவனோட குணத்தை வச்சு தான் நீ முடிவு பண்ணணும், புரியுதா? இனிமேலாவது ஒருத்தரை பார்த்த உடனே நீ இது மாதிரி ஜட்ஜு பண்ணுறாத. அப்படியே மீறி நம்மளை அவன் ஏமாத்துறானா அந்த கடவுள் அவரை பார்த்துக்க போறாரா. சரியா? சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு அவரை முடிச்சு அனுப்பு.
சரிண்ணே, இது முடிச்சுட்டு பண்ணிடுறேண்ணே.